ஃப்ரெண்ட்ஸ், நாம் சாஃப்டான இடியாப்பம் செய்வதற்கு கடைகளில் கிடைக்கும் இடியாப்பம் மாவு வாங்கி சுடு தண்ணீர் வைத்து பிசைந்து விடலாம். மாவு பிசைவதற்கு தண்ணீரை கொதிக்க வைத்து தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து விடலாம். தண்ணீர் இந்த அளவு நன்றாக கொதிக்கவும் இடியாப்ப மாவில் சேர்த்து விடலாம். இரண்டு கப் இடியாப்ப மாவு எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இரண்டு கப் இடியாப்ப மாவிற்கு மூன்று கப் சுடு தண்ணீர் சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் நெய் சேர்த்து பிசைவதால் இடியாப்பம் சாஃப்டாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், மாவு சூடாக இருக்கும்போதே நாம் நன்றாக பிசைந்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மாவை இந்த அளவு நன்றாக உருட்டி சூடாக இருக்கும்போதே இடியாப்ப உலக்கில் வைத்து பிழிந்து விடலாம். இடியாப்ப உலக்கில் சிறிது எண்ணெய் தடவி மாவை வைத்து விடலாம். இட்லி தட்டில் சிறிது எண்ணெய் தடவி இடியாப்பத்தை பிழிந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து மாவையும் பிழிந்து வேக வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இடியாப்பத்தை பத்து நிமிடம் வேக வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இடியாப்பம் அருமையாக வெந்து வந்துவிட்டது. எடுத்து விடலாம். நாம் இதே முறையில் இடியாப்பம் செய்தோம் என்றால் மிக சாஃப்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான இடியாப்பம் அருமையாக ரெடி. நாம் இதே முறையில் நெய் ஊற்றி இடியாப்பம் மாவு பிசைந்தோம் என்றால் இடியாப்பம் ஆறினாலும் மிக சாஃப்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாஃப்டான இடியாப்பத்துடன் சுவையான தேங்காய் பால் சொதியை வைத்து சாப்பிட்டோம் என்றால் மிக சுவையாக இருக்கும். நாம் தேங்காய் பூ ஜீனி மட்டும் வைத்து சாப்பிடுவதை விட இப்படி சொதி வைத்து சாப்பிட்டால் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இடியாப்பத்துடன் இந்த தேங்காய் பால் சொதி ஊற்றி சாப்பிடும்போது நல்ல மணமாக இருப்பதோடு மிக ஆரோக்கியமாகவும் இருக்கும். குழந்தைகள் பெரியவர்கள் அனைவருக்கும் பிடித்த மாதிரி அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான இடியாப்பத்தை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.